Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
ஆக்சுவலாக இன்றைக்கி எதை பற்றி வீடியோனா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறைய விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணணுமேங்கிறதுக்காக நாங்கள் நிறைய என்னால் முடிஞ்சது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு. ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுடைய ஃபாலோவர்ஸ், நன்றி எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு. அப்படி என்ன விஷயம் பண்ணுறோம் புதுசாக பார்க்கணுன்னா புரியலனா சொல்லிடுறேன். ஒன்றுமில்லை, அவங்களுக்கு ஏதாவது இந்த ஈஸி மாதம் மாதம் ஈஸி பண்ணுறதுலேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு தடவை கொடுத்துருக்கோம் என் கல்யாண அன்னைக்கு. இந்த மாதிரி இனிமேல் கல்யாண அன்னைக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, என்னது நம்ம சர்வீஸ் பண்ணுவோம். நம்ம மொபைல், ஃபேன், மிக்சி, கிரைண்டர் இப்படி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே ரிப்பேர் பண்ணுவோம். அது மட்டும் கிடையாது, சேல்ஸும் இருக்குது. சேல்ஸ்னால் அந்த ஹெட்செட்டு, சார்ஜரு, மொபைல் ஆக்சசரிஸ் எல்லாம் சேல்ஸும் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் ஒரு ஆஃபர்னா எப்படின்னா, வெளியில் வாங்க முடியாத, உங்களால் வாங்க முடியாத ரேட்டுக்கு இப்போ 250 ரூபா ஏஆர்டி சார்ஜெல்லாம் வெறும் உங்களுக்கு 100 ரூபா 110 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 2 ஆம்ஸ்லாம் வெறும் 110 ரூபாய்க்கு கிடைக்குது. வெறும் 100 ரூபா ஹெட்செட்டு, 150 ரூபா ஹெட்செட்லாம் வெறும் 30 ரூபாய், 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா இந்த மாதிரி கிடைக்குது. இந்த மாதிரி எங்களுடைய ஃபாலோவர்ஸ் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே கிடையாது. அது மட்டும் கிடையாது, மாதம் மாதம் ஈஸி ஏற்றி விடுறோம். அந்த நீங்கள் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ சரி, ஓகே. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னன்னா, அது மட்டும் கிடையாதுங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து, ஏன்னா ஒரு சில பேர் கேட்டாங்க எங்களுக்கு கால் பண்ணி, நாங்களும் ஆக்ட் பண்ணலாமான்னு. சரி, நீங்கள் வந்து உங்கள் ஊரில் இருந்துட்டு, ஏன்னா வெளியூர் இங்கே வந்து பண்ணுறது கஷ்டம், இங்கே அங்கே இருந்துக்கிட்டே இங்கே ஆக்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட்ஸ் வர சொன்னேன். ஒரு ஆல்ரெடி ஆனால் முன்னாடி 4-5 பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் நேற்று இதை பற்றி வீடியோ போடும்போது லைவ்ல சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு 2 பேர் மட்டும் வந்திருந்தாங்க.
லேடிஸ் ரெண்டு பேருமே.
2 பேருமே லேடிஸு. ஆனால் ஒருத்தவங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு வரும்போது கடைசியில் கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே,
எனக்கு ஆக்டிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனா வந்து எனக்கு வெக்கமா இருக்கு, வந்து பண்ண சிரிப்பு வருது.
வெக்கமாக இருக்குது, ஷையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதிகமா சிரிச்சுட்டே இருந்தாங்க ஒரு ஆக்டிங் பண்ணும்போது.
சரி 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 ஓகே, நீங்கள் வந்து என்னைக்கு உங்களுக்கு அந்த ஷைலாம் போய் வருதோ அன்னைக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து உண்மையாக ஃபஸ்ட் டைம் வந்தாலும் சூப்பராக பண்ணிட்டாங்க. அந்த வீடியோலாம் எடுத்தாச்சு. ஆனால் இன்னும் வந்து பெண்டிங் கொஞ்சம் வீடியோ இது இருக்குது, சீன் எங்களுடைய சீன் இருக்குது. அந்த சீனை முடிச்சுட்டு அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்க போகிறோம். ஸோ அது ஷார்ட் ஃபிலிம் தான், அது ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்க போகிறோம். ஸோ அது டைம் ஆகும், ஒரு 1 வீக்காவது ஆகும் அதெல்லாம் முடிச்சுட்டு எடிட் பண்ணி போகிறதுக்கு. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து எங்களுடைய ஃபாலோவர்ஸ், எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களும் யூஸ் பண்ணிக்கிறீங்க. அது மட்டும் இங்கே பாருங்கள், அது மட்டும் கிடையாது, நேற்று ஒரு நாள் மட்டும் எப்படின்னு பாருங்களேன், 4 மொபைல் வந்திருக்கு பாருங்களேன். ஒரு நாள் மட்டும் 4 மொபைல், இதில் டிஸ்பிளே மாற்ற, சார்ஜிங் பின்னு மாற்ற எல்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் டிஸ்பிளே மாற்ற வந்திருக்கு. இதெல்லாம் வெளியில் நீங்கள் டிஸ்பிளே மாற்றிங்கன்னா எவ்வளோ தெரியுமா வரும்? 1300 ரூபா வருங்க. 1300 ரூபா வரும். J5, Samsung J5.
ஆனால் நம்ம எவ்வளோ தெரியுமா, மாற்றி கொடுக்குறோம்? வெறும் 800 ரூபாய்க்கு மாற்றி கொடுக்குறோங்க. அதாவது எல்லா மாடலும் ஒரே ரேட்டு கிடையாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க. ஒவ்வொரு மாடலுக்கு மாதிரி ஒவ்வொரு ரேட்டு வரும். ஆனால் 800 ரூபாய்க்கு வந்து நீங்கள் J5 Samsung கொண்டு போயிட்டு நீங்கள் எந்த கடையிலையாவது 800 ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்டு பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் லோ குவாலிட்டின்னு சொல்லி சமாளிப்பாங்க, அதிலே லோ குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, சேம் குவாலிட்டி கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்களேன், இது வந்து சார்ஜ் பின் மாற்ற வந்திருக்கு. சார்ஜ் பின்லாம் வெளியில் 250 ரூபா 300 ரூபா வாங்குவாங்க. இந்த பின்லாம் பார்த்தா நான் வெறும் 80 ரூபாய்க்கு மாற்றி கொடுக்குறேங்க. 80 ரூபாய்க்கு மாற்றி கொடுக்குறேன். இது எதுக்காகனா என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக மட்டும் பண்ணி கொடுக்குறேன். ஏதாவது பண்ணணுமே அவங்களுக்கு. இது மட்டும் கிடையாது, ஈஸியாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இல்லைன்னா கமெண்ட்ல என்னால் ரிப்ளை பண்ண முடியல, ஏதாவது ஒர்க்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் இன்பாக்ஸில் கூட ஏன்னா கமெண்ட்ல நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், நான் மிஸ் பண்ணிடுவேன். நீங்கள் இன்பாக்ஸில் வந்து ஃபேஸ்புக்கில்னா இன்பாக்ஸில் வாங்க, யூடியூப்லாம் கமெண்ட்ல மட்டும் கேளுங்க. நான் எப்படியாவது ஆனால் என்னைக்காவது பார்த்துருவேன். ஏன்னா யூடியூப்ல அவ்வளோவா எங்களுக்கு இன்னும் ரீச் ஆகலை, கமெண்ட்லாம் கம்மியாக தான் வரும். ஸோ பார்க்குறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. இப்படி நான் எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுறோம். ஆனால் சின்ன சின்ன விஷயம் தான் பண்ணுறோம். என்னால் முடிஞ்சதான் பண்ணுறோம். என்னால் முடிஞ்சுன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலான்னு ஆசை இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இதை விட பெஸ்ட்டாக பண்ணுவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சப்போர்ட், உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணுவோம், கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா புது ஆளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க ஃபேஸ்புக்லாம். Okay friends, next video meet பண்ணுமா? பாய்.